நான் முன் முன்பு சொன்னது போன்று என்னால் முடிந்த உதவியை நான் இல்லாதவர்களுக்கும் கைகால் ஊனமுற்ற சிறு குழந்தைகளுக்கும் செய்ய முன்வந்துள்ளேன். சகோதர சகோதரிகள், நீங்களும் என்னோடு சேர்ந்து இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய முன்வர வேண்டும். எனது கான்டாக்ட் நம்பர் எண்பத்தொம்பது இருபத்தைந்து முப்பது இருபத்தி நாலு ஐம்பத்தாறு. இந்த நம்பரை அழைக்கவும். அல்லாதவர் கமெண்ட் பாக்ஸில் உங்களது நம்பர், உங்கள் பெயரை குறிப்பிடவும். நம்மால் முடிந்த உதவியை செய்வோம். வா நண்பா, வா தோழி. நாம் செய்யும் உதவி ஒரு ரூபாயிலிருந்து தொடரும். ஒரு ஒரு ஆள் ஒரு ஒரு ரூபாய் என்றால் பத்து பேர் சேரும்போது சிறு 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 தொண்டை செய்வோம் நம்மால் முடிந்த அளவு.